மேடையில் என்னுடன் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் என் எதிரே அமர்ந்திருக்கும் அன்பு நண்பர்களாகிய உங்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். முதல்ல சில ஆச்சரியங்களை பட்டியலிடுறதுல என்னோட உரையை ஆரம்பிக்கலான் இருக்கேன். முதல் ஆச்சரியம், அவர் பிறந்த ஊர். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற உசிலம்பட்டியில இருக்கிற கீழ் செம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. அப்படிப்பட்ட நகர பின்னணி இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை அவர் அடைஞ்சிருக்கிறது முதல் ஆச்சரியம். இரண்டாவது ஆச்சரியம், அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, டூ கே கிட்டுக்கு மிக அருகில். இன்னைக்கு டூ கே கிட்டுகள் செய்யற பல விஷயங்கள் நமக்கு மிக பெரும் கவலையை எழுப்பிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட அங்கீகாரத்தை அந்த தலைமுறையிலிருந்து வந்து அடைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஆறுதல். அது இரண்டாவது ஆச்சரியம். மூன்றாவது, அவருடைய வயது இருபத்தி ஏழு தான். ஆனா அதற்குள்ளாரையே எழுபதுக்கும் மேற்பட்ட கதைகளை எழுதியிருக்கிறார். இது பெரிய அனுபவம் வாய்ந்த எழுத்தாளர்களே ஆச்சரியப்படக்கூடிய செய்தி. அதனால் அது மூன்றாவது ஆச்சரியம். நான்காவது ஒரு நான்காவது ஆச்சரியமான ஒரு செய்தி, அவருடைய பெயர் லட்சுமிகர். அது புனை பெயர் அல்ல அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியப்படுச்சு. அது இயற்பெயர், இயற்கையாகவே அவருக்கு அப்படி பெயர் வச்சிருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவல் இங்க. அடுத்தது, நான் சிறு வயதில் இருக்கும்போது ஒரு கல் பள்ளி கல்லூரி காலகட்டங்கள்ல மிக பெரும் பணக்காரனாகணுங்கிற குறிக்கோள் இருந்தது. அந்த காலகட்டத்தில் நான் தேடி தேடி படிக்கும் புத்தகங்கள் சாம் வால்டனை படிக்கிறது, ரிச்சர்ட் பிரான்சனை படிக்கிறது, லீ அயக்கோக்கா, பில் கேட்ஸ், இந்த மாதிரியான அவர்களோட வாழ்க்கை வரலாறை தேடி தேடி படிச்சுட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்துக்கு மேல பணம் அப்படிங்கிறது எண்கள் சம்பந்தப்பட்டது, எண்களுக்கு முடிவே இல்லை. அப்ப பணம் சார்ந்த தேடல்ல போனா அந்த தேடலுக்கு முடிவே இல்லை அப்படிங்கிற புரிதல் வருது. அதற்கு அடுத்தது மிஷ்கின் சொல்வார், இவங்க பாக்கெட்டுக்குள்ளாரையே தராசு வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
யாரு போய் அவங்கள பார்த்தாலும் தராசு எடுத்து பார்த்து இவன் நம்மளுக்கு லாபம் தருவானா நட்டம் தருவானா அப்படின்னு பார்த்து அந்த அளவுலேயே அவங்களுடைய பழக்கங்களை வைக்கிறாங்க. அதுபோக அது போன்ற குறிக்கோள், பணம் மட்டுமே வேண்டும்ங்கிற குறிக்கோள்ல வெறும் சுயநலம் மட்டும்தான் இருக்கு. அதுல பெருமைப்பட என்ன இருக்கு? இதை சார்ந்த விஷயங்களை சிந்திச்சு அந்த இடத்துல அதில் மேல இருந்த ஈர்ப்பு குறைஞ்சு அதுல இருந்து நான் வெளியே வரும்போது நான் போக வேண்டிய இடத்தை எனக்கு காட்டினது எழுத்தாளர்கள் தான். அதனால எழுத்தாளர்கள் மேல எனக்கு ஒரு தனி அபிமானம் உண்டு. நான் பெரிய பிரபலங்களை போய் சந்திக்கிறதுக்கு பெருசா விரும்பினதில்லை. இப்ப சமீபத்துல கூட ரஜினிகாந்த் இங்க பாலக்காடுல ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காரு, அவரை போய் பார்க்கலாம்னு என்னை கூப்பிட்டப்ப நான் வரலைன்னு சொல்லிட்டேன். ஆனா எழுத்தாளர்கள் எப்ப திருப்பூர் வந்தாலும் எனக்கு தெரிஞ்சதுன்னா முதல் ஆளா போய் அவங்க கிட்ட உரையாடுறதுக்கு உட்காருவேன். ஏன் அந்த எழுத்தாளர்கள் மேல இவ்வளவு காதல் அப்படின்னா, எழுத்தாளங்கிறவன் யார்? எழுத்தாளங்கிறவன் தன்னை பகுத்து தன் மனதை பிளந்து அதுக்குள்ளார போய் அதில் இருக்கிற அழுக்குகளையும் அவலங்களையும் வக்கிரங்களையும் தரிசிச்சு ஏற்றுக்கொண்டு அதை தன் எழுத்தில் கொண்டு வந்து வாசிப்பவனையும் அதே போல் உணர வைப்பவன் தான் எழுத்தாளர். அதனாலதான் எழுத்தாளன் மேல ஒரு காதல் அவன் அதி அதிகமா சந்திக்கணும், அவன் கூட உரையாடணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றுது. எழுத்தாளர்களுக்கு அப்படின்னு தனி ஆளுமைகள் இருக்கும். அந்த ஆளுமைகளையும் நான் ரசிப்பேன். இப்ப உதாரணத்துக்கு ஜெயமோகன் வாழ்க்கையில நடந்தத ஒரு சம்பவத்தை பவா சொன்னாரு. ஜெயமோகனுக்கு ஒருத்தர் தொடர்ச்சியாக கடிதம் எழுதிட்டே இருக்கிறார். அவருடைய படைப்புகளை விமர்சிச்சும் பாராட்டியும் எழுதிட்டு இருக்கிறார். திடீர்னு ஒரு நாள் நீங்க கோவை பக்கம் வந்தீங்கன்னா என்னை சந்திக்க வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுறார். ஆனா அவர் போகவே இல்லை. அப்ப ஒரு நாள் கோபமா எழுதுறார், நீங்க என்னுடைய கடிதங்களை உதாசீனப்படுத்துறீங்க, நான் உங்களுடைய அனைத்து கதைகளையும் படிப்பேன், நீங்க உதாசீனப்படுத்துறது வருத்த வருத்தம் ஏற்படுத்துதுன்னு சொல்றார். அப்ப அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் இப்ப வருவேன், அடுத்த தடவை வரும்போது பாக்குறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்த தடவை அதே மாதிரி அவர் போறாரு. அந்த ரயில் நிலையத்துக்கே ஒரு பெரிய கார் வருது, வெளிநாட்டு கார். ஒரு வெள்ளை யூனிஃபார்ம் அணிஞ்ச ஒரு டிரைவர் வந்து அவரை கூட்டிட்டு அவர் வீட்டுக்கு போறார். பெரும் பணக்காரரா இருக்கார். அங்க போனதுக்கு அப்புறம் உரையாடல் போயிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அவர் பிஎஸ்என்எல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றாரு. என்ன சம்பளம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ அப்போ சொல்லியிருக்கிறார். அப்ப திடீர்னு நான் ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருக்கேன், நீங்க அந்த பத்திரிகைக்கு ஆசிரியரை வந்துருங்களேன், உங்களுக்கு நான் ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். உடனே ஜெயமோகன் சொல்றாரு, இதனாலதான் நான் உங்களை சந்திக்க விரும்பல, நீங்க பணக்காரர்கள் எல்லாத்தையும் பணமாவே பார்ப்பீங்க, மனிதர்களா பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போறார். இந்த துணிச்சல் எழுத்தாளனுக்கு மட்டும்தான் வரும். இது அவருடைய தனி ஆளுமை, அதை நம்ம ரசிக்கிறோம். அடுத்தது ஜெயகாந்தன் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது. அவருடைய கதை ஒன்று படமாகுது. அந்த படத்தை அறிமுகப்படுத்தி ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் படத்தை பத்தி பெருமையா நிறைய விஷயங்களை சொல்றார்.
அப்ப அங்க உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க பத்திரிகையாளர்கள்ல ஒரு குதர்க்கமான பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறார். இவ்வளவு பேசுறீங்களே, இந்த படம் நூறு நாள் ஓடிருமா அப்படின்னு கேட்கிறார். உடனடியா அவர் சொன்ன பதில் என்னன்னா, இது நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல, நூறு வருடம் பேசணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம். அந்த ஞான செருக்கு அப்படிங்கிறது ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கு. அதை நம்ம ரசிக்க வேண்டியிருக்கும். அடுத்து எஸ்ரா இங்க வரும்போது அவரோட நம்ம பேசிட்டு இருக்கோம். அவரு காசே இல்லாம இந்தியா முழுக்க போன பயணத்தை பத்தி விவரிக்கிறாரு. அற்புதமா இருக்கு. பல மனிதர்களை சந்திக்கும் போது அதன் மூலமா ஏற்படுகிற அனுபவம் மனித குலத்தின் மேலேயே ஆழ்ந்த அன்பை உருவாக்குது. அதை கேட்டு எனக்கே பொறாமையாயிடுச்சு, நம்மளும் அந்த மாதிரியான ஒரு பயணம் போகணும். இந்த மாதிரி காசே இல்லாத பயணம், இந்த மாதிரியான சிந்தனை எல்லாம் எழுத்தாளனுக்கு மட்டுமே தோன்றக்கூடிய ஒரு தனித்துவம். எழுத்தாளர்களை விமர்சனம் உண்டு. அதே ஜெயகாந்தனை எடுத்துக்கிட்டோம்னா, ஆஹ் அவர் வந்து அறிஞர் அண்ணா மேல பெரிய விமர்சனங்கள் வைக்கிற முரண் உண்டு. அண்ணா இறந்தப்போ அந்த இரங்கல் கூட்டத்திலேயே போய் அண்ணாவை அறிஞர் என்பவன் மூடன், அவரை பேரறிஞர் என்பவன் பெருமூடன் சொல்லி பேசுறாரு. சோ இந்த இடத்துல நான் முரண் முரண்படுறேன். ஏன்னா ஒருத்தர் அவர் மேல விமர்சனங்கள் வைக்கலாம், இறந்த துக்கத்துல இருக்க ஒருத்தங்கிட்ட போய் அந்த விமர்சனத்தை திணிக்கிறதுங்கிறது சரியில்லை அப்படிங்கிற முரண் இருக்கு. இந்த முரணையும் சொல்லக்கூடிய அந்த தன்மையையும் எழுத்தாளர்கள் ஏற்படுத்துறாங்க. இதே ஜெயகாந்தன் கிட்ட இன்னொரு சம்பவம் நடந்தது. இளையராஜாவும் பாரதி ராஜாவும் வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலகட்டத்துல ஜெயகாந்தனை போய் சந்திக்கலாம், ஏன்னா ஜெயகாந்தன் நம்ம ஊரை சேர்ந்தவர், அவர்கிட்ட போனோம்னா அதன் மூலமா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஜெயகாந்தனை போய் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டு போய் சந்திக்கிறேன். சந்திக்கும் போது ஒரு சம்பிரதாயமா சொல்றாங்க, உங்களெல்லாம் நம்பித்தான் வந்திருக்கிறோம், பார்த்து ஏதாவது உதவி செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, என்னைய கேட்காம என்னைய நம்பிட்டு என்ன டேஷுக்குடா இங்க வந்தீங்கன்னு சொல்லி திட்டிட்டார். அங்க என்னன்னா, இவங்க அங்க போய் பண்ணது ஒரு பாசாங்க, ஒரே ஊர்க்காரர் அப்படிங்கிற ஒரு பாசத்தை வச்சுக்கிட்டு அதன் மூலமா ஏதாவது ஆதாயம் அடைய முடியுமா அப்படிங்கிறத போய் அந்த இடத்த அதை பூசி மொழிகிட்டு ஒரு அன்பு காரணமா வந்ததை ஒரு பாசாங்கு காட்டுறாங்க. அந்த பாசாங்க அவர் உடைக்கிறார். அந்த பாசாங்க உடைக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு எழுத்தாளனுடைய தனித்தன்மை தான். இது போக அதாவது மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே அவன் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்து இன்னைக்கு வரைக்கும் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு உண்டு. அது என்னன்னா மரணத்தை வெல்வது.
அவனால இன்னைக்கு வரைக்கும் மரணத்தை வெல்ல முடியல. ஆனா ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சிருக்கிறான். அது என்னன்னா, தன்னுடைய உடலையும் உறுப்புகளையும் தானம் செய்வதன் மூலமாக மரணம் கடந்தும் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை அவன் ஏற்படுத்தியிருக்கான். இப்ப உங்களுக்கு வால்டேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வால்டேர் அப்படிங்கிற எழுத்தாளன் தன்னுடைய சிந்தனைகளை பகிர்ந்து இறந்து போய் பல ஆண்டுகள் கழிச்சு தான் பிரெஞ்சு புரட்சி வருது, உலகத்துக்கே வழிகாட்டுது. அந்த மாதிரி ஒரு மனிதன் உறுப்புகளை தானம் செய்வதன் மூலமா தான் மரணம் கடந்து வாழ்வான் இல்லை. ஒரு எழுத்தாளன் சிந்தனையை தானம் செய்வதன் மூலமாகவும் நூற்றாண்டுகள் கடந்தும் தலைமுறைகள் கடந்தும்.